ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பொதுமக்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு. எப்படிப்பா?
ஆமா ஆமா.
எல்லாம் சேரமலை உட்காந்துல கீழே தயவு செஞ்சு உட்காந்துக்காங்க. ரெண்டரை மணிக்கு மேல ஆகி போச்சுன்னா அப்படியே சாஞ்சி போயிருவீங்க. ஆமா. ஏப்பா இந்த ஊருக்கு ரொம்ப புதுச்சாங்கறேன்.
ஆ ஆமா ஆமா, தெரியும் தெரியும். கரட கரடா கூட்டிகிட்டு வந்து அப்படியே தெரியும்.
கரண்டி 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 இல்லடா, கரடு கரடா.
கரட கரடா.
இந்த ஊருக்கு ரொம்ப புதுச்சாங்கறேன்.
ஆ ஆ வர சொல்லி விடுறேன், வர சொல்லி விடுறேன்.
என்னை கேக்குறதுக்கு எவ்வளவு தூரம் வர சொல்லு. கொஞ்சம் தேங்காய் தான் போட்டு விட வர சொல்லு.
வரலப்பா, வர சொல்றேன். யார் வந்துகிட்டே இருக்கிறப்ப.
ஏன் இவனுக்கெல்லாம் பால் இல்ல?
இருக்குதா?
அட இருக்குது, உள்ள இருக்குது.
ஆ ஆமா.
வாங்கண்ணா வணக்கம், வாங்கண்ணா வணக்கம் வணக்கம். பாவம் கள்ளக்கா போடுக்கிற பொம்பளை மாதிரியே. வாங்கண்ணா அடி வாங்கண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
போடுற போடுற போடுறா போடுறா. சாட்டையில சாட்டையில போடுற.
ஆ வணக்கம். உள்ள போ. அது அவனும் அடிக்கிறான்னு தான் பாக்குறான்.
இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் வயசு இருக்குது அவருக்கு.
ஓய் ஆமா ஆமா ஆ ஆமா தொண்ணூத்தேழு வயசு ஆகணும்.
வயசு கொஞ்சம் இருக்குது.
ஏப்பா ஏக்கா எங்க போற? ஏக்கா அட வாய் இப்படித்தான் வந்து உட்காருவா.
இல்ல, அந்த அக்கா இங்க உக்காந்துட்டு அப்புறம் கூத்து எங்கடா?
நாம அப்படி சொட்ட காட்டுல போய் அடிக்கலாம். ஏன்னா மக்கள் இல்லாத கூத்து அப்புறம் வந்துச்சு.
சரி சரி.
ஒரு நம்மளுக்கு முக்கியமான ஒரு தொகை கொடுக்கறது அந்த அக்கா தான். எப்படி ஏப்பா இந்த ஊருக்கு புதுச்சாங்கரே ஒரு ஆள் வர சொல்லு.
ஆ ஆ ஆ வர வர வர.
அண்ணா விஜயண்ணா,
ஏண்டா கள்ளப்பொடி குத்தேரி போறதுக்கு எவ்வளவு தரீங்க?
சொல்லுண்ணா. அண்ணா இரநூத்தி ஐம்பது ரூபா.
அப்படித்தான் தரோம்.
யாருன்னு தெரியல, பணத்தை ஜோபுல போட வழி இல்லாம மேல குத்திட்டு பைத்தியக்காரனான திரியிறான்.
ஆ என்ன சோப்பு இல்லையா? ஒண்ணு நான் தான்
இல்ல ஏங்கிட்ட இருக்குது.
யாருன்னு தெரியல, போய் பார்க்கலாமா?
ஆ நான் யாரு தெரியல, தன்னத்தனே ஒருத்தர் பேசுறேன்.
ஆ
போய் இப்பயே பாக்குறேன்.
போய் பார்க்கலாம்.
போய் பாருங்க வாங்க.
நடந்திருந்தா நேரம் சங்கிலியே போயிருக்கலாம். எதுக்கு டெம்போ எடுத்து வந்துருக்கணும்? டேய் என்னடா என்னடா இது என்ன? டேய் எங்க வீட்டுக்கா போற? வாங்க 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 வாங்க.
அட
வாயக்கஞ்சாத்தரா சாவரமா இருக்குது. என்ன அதுக்கு வந்தவனா? வாங்க வாங்க வா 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 வா.
வாங்க, வணக்கம். வா.
வணக்கம். வாங்கண்ணா வாங்கண்ணா
ஏண்டா சண்டாளா டேய், என்னடா கீழே கொடுத்தா மேல கொடுக்கிற, மேல கொடுத்தா கீழே கொடுக்கிற, கீழே கொடுக்கிற, மேல கொடுக்கிற, வா ஆறடா.
ஆ அட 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 மேல கொடுத்தா கீழே கொடுத்தா உக்காந்தா வாயில வைக்க. எப்படி நீயே அடிச்சு போட்டு நீயே செத்து போயிருவியா? எப்படி நான் சொல்லல? சொல்றா, சொல்லி தோல. ஏன் என்னாச்சு? மாத்திரை முழுவறியா? சொல்றா.
இளப்படுக்குது
இழப்பு அது எதுக்கு உனக்கு எடுக்குது?
இளப்படுக்குது. ஏன்னா அண்ணா
ஓல்
இல்ல போடாத.
ஓல் ஒரு அஞ்சு நிமிஷம் கூத்தம் நிறுத்துங்க.
ஏன்
பேண்ட் கழட்டுக்குச்சு.
ஏன்னா நீ பேண்ட் போடுறது வந்து நான் கூத்தவா நிறுத்த முடியும்?
அடிச்சா பண்ண மைத்துமா?
ஏண்டா டேய்,
ஓல்
ஒரு ஆள் ஒட்டுன்னு சத்தம் அடிச்சு.
ஆனா ஒரு ஆள் ஒருத்தன் சத்தம் அடிச்சு.
ஆமா, வந்த வேகத்துல எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படியே சட்டாரு சட்டாருன்னு ஓட்டுறேன்.
ஆ ஆ ஆ அட இப்படி சொல்லி கொடுத்தா பிடிக்காது.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
அந்த இதெல்லாம் உனக்கு புடுக்க இருக்காது.
வா உள்ள காட்டு.
என்ன களி உருண்டையாட்டமா பிடிக்காது.
ஆமா,
வாங்க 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 வாங்க
எல்லாம் கடனே தான்.
எல்லாம் கடனே தான். வாங்க வாங்க.
வாங்க கண்ணு
அரை பாத்திரா கண்ணுனா ஏண்டா டேய் வாய்க்கால ஓலி. அரை பாத்திரா கண்ணுனா டேய் ஏண்டா வாய்க்கால ஓலி.
உன்னதாண்டா. வாங்க. அது இந்த பக்கம் தான் இருக்கு. பக்கமா வக்கா வாய்க்கால ஓடு.
என்னது?
అవునా
அசோக் இதை எப்படியாண்டா நம்மளே உயிருக்கு மேலான அசோக் கண்ணன் எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு.
ஆ
அவர் இன்னைக்கு போல என்னைக்குமே குடியும் குடித்தனமாக வாழம் என்று. ஆமா ஆச்சு ஆச்சு. அது அவர்லாம் நல்ல ஒருத்தர் அசோக் கண்ணன்.
ஆ
அவர் போட்ட சரக்கப்படி எப்படி டோர் மலை
ஆ பட்டாடி இல்லாம
என்னைக்குமே இந்த மாரியம்மன் அருள்பட்டு குடியும் குடித்தனமாக அவ்வாறு வாழ்க்கை குடும்பத்தோட வாழும் என்று மாரியம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
அவர் குடிச்சு விடுதானா சண்டாளா நூறு ரூபா கொண்டு உனக்கு குத்தி இப்படி போற.
இல்லைங்க, நல்ல புத்தி இருந்தா பத்து ரூபா கூட குத்த மாட்டாங்க.
ஆமா, நல்ல புத்தியில இருந்தா பத்து ரூபா கூட.
எப்படி குத்த மாட்டாங்க? ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
ஆமா,
இப்படி போட்டுக்கிட்டா தான் நம்மளுக்கு ஆட்சி வரும். சொல்றா கண்ணு கண்ணு.
ஏடா டேய் கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுறிய, ஆற பார்த்து கண்ணுன்னு.
ஆ அட ஆ
ஏடா டேய் நாய் கண்ணா நரி கண்ணா ஒடுகாங்கண்ணா பெருகாங்கண்ணா ஆற பாத்துடா கண்ணுன்னு. ஏண்டா
இரு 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 இரு. கண்ணு கண்ணு கூப்பிடுறியே. ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, நொல்ல கண்ணா, ஓய.
ஆ ஆ ஆ ஏய்
சொல்றா கண்ணு.
டேய்
ஆ
இங்க வா. என்ன பண்ணப்ப?
ஆ கண்ணு கண்ணு.
உக்காரு உக்காருறா
ஆ ஏன் நீ
உக்காருறா. சத்து இல்லைன்னு எந்திரி
ஏன் தெளிக்காதுங்க?
உக்காரு. ஏண்டா டேய், உலகத்திலே ஒன்ன மாதிரி மட்டும்தான் உட்கார முடியுமா?
ஆ
அப்படி
ஆ டபுள் இட்லி இல்ல மூணு இட்லி.
டபுள் இல்லையா? நாங்களும் ஆளு வச்சிருக்கிறோம், நாங்களும் ஆளு வச்சிருக்கிறோம் உன்ன மாதிரி உட்கார்றது.
ஆ என்ன அதுக்கு ஆடு மாடு மேய்க்கவா? என்ன மாதிரி உட்காரத்துக்கு ஆளே கிடையாது.
ஏ இருக்கிறோம், இருடா வர.
இல்லங்கிறேன்.
எங்கடா போனா?
அவனே கூப்பிட்டு வருவான்.
வா எந்திரி எந்திரி வா.
அவனை கூப்பிட வருவான். பயத்தை பிடிக்காத.
ஏன் உன் பையனும் அவளேதான். டே நில்றா,
டே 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 மடிக்க முடியாது.
கை தூக்கு. நூறு பேர் அப்ப நான் அடிக்கிறேன். அவத்தவா இது யாருடா? அதுக்காண்ட மோக்கணும்ன்ற. ஏய் இது யாரு?
ஆ தெரியலையே.
அந்த பையன் யாருடா? என்னடா அவ்வளவு விவரமா பையனுங்கிறான்
ஆ
அவன் அப்பான்றான்.
அவன், அவ்வளவு விவரமா எங்க அப்பங்கிறான். உங்க அப்பன் பேர் என்னடா? கோவிந்தா. சத்தமா சொல்லு.
கோவிந்தராஜ்.
உங்க அப்பன் தானே? சொல்லுடா. ஆனா உங்க அப்பன் தானே?
சத்தமா ஆமாண்ணே,
யாரா அது?
என் பையன் தான் எனக்கு பொறுக்கல.
ஏய் அவன மாதிரி உட்காரு. ஏந்திரி உக்காரு, ஏந்திரி.
என்னை எக்ஸசைஸா பண்றீங்க? ஆ உட்காரு.
ஆ பரவாயில்ல, அப்படியே சைஸா உட்காரு.
எப்படி நீயே சொல், நானே சொன்னா கூட
எப்படி பையன் எப்படி வர்ற? டேய் நில்றா.
ஆ
அவன் அந்த செல்லு மேல தாண்டா குறியா இருக்கிறான்.
சொல்றா.
உங்க அப்பா தானே? சத்தமா முன்னாடி பார்த்து. உங்க அப்பா தானே? அப்ப பேரு
மூடிட்டு கப்புன்னு ஓடி போயிட்டா பாரு. போக்கார சாமி எப்படா?
அது யாருடா?
ஆ நான் சொன்னாலும் சொன்னாலும் என் பையனும் உட்காரும் போதே கண்டுபிடிச்சிக்குவாங்க எல்லாரும்.
அது யாரு?
நான் சொன்னா கூட அது ஒத்துக்க மாட்டாங்க. சொல்லு.
ஓ விளம்பரம்.
ஆமா ஆமா, ஒரு விளம்பர பிண்டை. சொல்லு.
கண்ணு
ஓல்.
இல்ல போடாத.
சரி
இல்ல போட்டுதான் எங்க வீட்டுல சண்டையான சண்டை.
சரி விடுங்க. ஓய்
நாற்பது நாள் ஆகுது சண்டை வந்து.
ஆபரேஷன் பண்ணியா? சொல்லு சொல்லி தோலடா. நான் சொல்லுங்க.
ம் ஆச்சு சாவர கண்டிஷன்ல இருக்கிறான். சொல்றா
போன மாசம் தான் பண்ணாங்க.
யாருக்கு இவனுக்கு அப்படி நாலடி அப்பதான் ஓயா முண்டையாகுவான்.
ஐநூறு ரூபாய்க்கா ஒரு அஞ்சு கிலோ அரிசி போன மாசம்.
சொல்லு.
ஏண்டா டேய், உன்னை மேல அடிச்சா எங்க ஏப்படுறா முண்டையாவா?
ஆ ஏன்னா ஓயால நாத்தான பண்ணைய மாட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
பாரு, சொல்லவே இல்ல.
ஆமா, அவன் சொல்லிவிட்டா பண்ணைய மாட்டுவா. நாங்க செய்யறதே திருட்டு சித்த தொழில்.
இப்படி எல்லாம் சொன்னா எனக்கு பிடிக்காது.
இப்படிச்சாலும் சொல்லி கொடுத்தா அவனுக்கு பிடிக்காது.
பிடிக்கும்,
வேற ம் அருமடா உங்க அம்மா
பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காது.
நீ வேற இதுல போடு.
அத வேற அத்தையில கூப்பிடணும், அந்த மாதிரி கூப்பிடணும்.
ஆ, மாமன் சண்டைக்கு வருவான். ஆமா ஆமா.
கண்ணடி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல. வாங்க பெரிய பொண்டா.
ஏண்டா டேய், என்ன உங்க பெரியமால நானே வச்சிருக்கிறேன்.
ஆ எங்க பெரியம்மா நீ கூட வச்சிருக்கலாம்.
ஆ,
எங்க பெரியம்மா நேத்தே இடி இறங்கி செத்தான்.
பாரு, ஒரு அநியாயம் முண்டை சொல்லாம செத்து போயிட்டா.
அவன் முண்டியா அந்த தான் செத்தான்.
பெரியப்பானா எனக்கு பிடிக்காது.
அவன் சித்தப்புண்டா
ஏன்னா உங்க சின்னாயால நானே வச்சிருந்தேன்.
சித்தப்பன் ஆகாது, அது ஆகாது.
ஆகாது.
ஓல் மாமா மாமா மாமா.
ஏன்னா உங்க அக்கால எனக்கு கொடுத்திருக்கிறியா?
எங்க அக்கால தண்ணி இல்லாத கால பிடிச்சி தள்ளி கூட விடுவேன்.
ஆ, எனக்கு வேணாம்.
ஆனா உனக்கு கொடுக்க மாட்டேன். வேண்டாம். ஏப்பா மத்தாலும் அண்ணன் தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் கை கொடுக்காதவன் அடிக்கிறான்.
ஆ ஆ
எப்படி சொல்லி கூப்பிட்டா அடி தப்பிச்சுக்கலாம்.
அடிக்கிறானா கடிக்கிறானா?
அடிக்கிறான். அவனோட நீ ஒரு பேசலாட்டம்.
வருஷம் எத்தனை?
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு மண்டை கோல புண்டு கோல விழுந்துரும்.
அட மண்டா மண்டா. ஏ அது இல்லப்பா, இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் காலம்
ஆ கம்ப்யூட்டர் கொலையில பக்கந்துரும்.
இல்லப்பா, நெட் ஆன்லைன் வந்துகிட்டு இருக்குது பொன்னாடி வண்டியில.
அப்ப போல்டு வரல, அதுக்கு அதுக்கு பதில் வச்சுக்கிறான்.
ஆ
சரி சொல்லு.
அப்பெல்லாம் பட்டன் செல்லு, இப்பெல்லாம் டச் செல்லு.
ஆ
இங்க நீவனா அங்க தெரியுது.
என்ன கிளைய கூட்டிட்டு வர்றதா?
இல்லப்பா அது இல்லப்பா, எல்லாம் நாகரிகமான காலம்.
ஆ அதெல்லாம் நாய் விடுற காலம்.
இல்லப்பா லேட்டா வந்தாரா நம்ம வரணும்.
ஆ ஆமா, அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டா அஞ்சாறு சேமியா சட்டிமா கை போடு, இந்த கையை போடு.
அவன் என்னன்னு சொல்லி கூப்பிட்டான், அடிக்க மாட்டான். பதினாறு சாமி செக்கியுமா என்ன வேணுமே என்ன இவ்வளவு தான் கொடுத்துக்கிறான்.
மரம் மரம்னு போடுற
மத்தால் அடிக்க போயிடுவான்.
தாங்கி முடிஞ்சிருச்சா? அப்படி சொல்லி கூப்பிடணும். வாடா கேள.
வாங்க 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 வாங்க.